வணக்கம். சன்ஸ்டார் மீடியா செய்திகள். புதுச்சேரி சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத பாரம்பரிய உணவுகளை சமைக்கும் கருவி மாணவனின் கண்டுபிடிப்பை பாராட்டிய முதலமைச்சர் ரங்கசாமி. சட்ட மாமேதை அம்பேத்கரின் நினைவு நாளை ஒட்டி அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் ஆகியோர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் பாஜக, காங்கிரஸ், தவெக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினரும் சிலைக்கு மாலை அணிவித்தனர். அண்ணல் அம்பேத்கர் நினைவு தினத்தை ஒட்டி காங்கிரஸ் கட்சி சார்பாக சட்டசபைகளில் உள்ள திருவுருவ சிலைக்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. போலி மருந்து விவகாரத்தில் விசாரிக்கும் காவல்துறை அதிகாரிகளை மிரட்டும் பாஜகவினர், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத பாரம்பரிய உணவுகளை சமைக்கும் கருவி மாணவனின் கண்டுபிடிப்பை பாராட்டிய முதலமைச்சர் ரங்கசாமி. இளைய தலைமுறையின் புதுமை கண்டுபிடிப்பாளர்களை ஒருங்கிணைக்கும் கேட்டலிஸ்ட் இன்னோவேஷன் அமைப்பின் தலைவரும் அமலோற்பவம் மேல்நிலைப்பள்ளி கணினி அறிவியல் பிரிவு மாணவருமான சாத்விக் கார்த்திகேயன் தனது புதுமை கண்டுபிடிப்புகளை அறிமுகப்படுத்தியுள்ளார். சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத பாரம்பரிய உணவுகளை சமைக்கும் கருவி ஆகியவற்றை கண்டுபிடித்துள்ளார். இந்த மாணவர் இன்று தனது கண்டுபிடிப்புகளுடன் சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி மற்றும் சட்டப்பேரவை துணைத் தலைவர் ராஜவேலு ஆகியோர் முன்னிலையில் அறிமுகப்படுத்தி செயல் விளக்கம் அளித்து வாழ்த்துக்களை பெற்றார். போலி மருந்து விவகாரத்தில் விசாரிக்கும் காவல்துறை அதிகாரிகளை மிரட்டும் பாஜகவினர், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. புதுச்சேரியில் அண்ணல் அம்பேத்கர் நினைவு தினத்தை ஒட்டி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் அவரது படத்திற்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் மலர்தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கலந்து கொண்ட முன்னாள் முதலமைச்சர் போலி மருந்து விவகாரத்தில் புதுச்சேரி அரசு ஊழலில் ஈடுபட்டு வருகிறது. மேலும் போலி மருந்து விசாரிக்க செல்லும் காவல்துறை அதிகாரிகளை அதிகாரத்தில் உள்ளவர்கள் பாஜகவினர் மிரட்டுகிறார்கள். இதனால் காவல்துறையினர் போலி மருந்து விவகாரத்தில் பின் வாங்குகிறார்கள் என்று தெரிவித்தார்.
அத்தாரிட்டி, அதாவது மருந்து தர கட்டுப்பாடு வாரியத்தினுடைய அனுமதி இல்லை. இப்படி எதுவுமே இல்லாமல் இந்த கம்பெனி சுமார் 2000 கோடி ரூபாய்க்கு மேல் அவர்கள் விற்பனை செய்திருக்கிறார்கள் புதுச்சேரி மாநிலத்தில். 4.5 ஆண்டுகளாக இந்த தொழிற்சாலை நடந்திருக்கிறது. 4 மாதங்களுக்கு முன்பு லார்வன் கம்பெனியை விலைக்கு வாங்கி திரு ராஜா அவர்கள் எந்த அனுமதியும் இல்லாமல், மருந்து கட்டுப்பாடு துறையுடைய அனுமதி இல்லாமல், மற்ற துறைகளுடைய அனுமதி இல்லாமல் அவர் மருந்தை தயாரித்து விநியோகம் செய்கிறார். அது மட்டுமல்ல, இந்த மூலப்பொருட்கள், இந்த மருந்து வாங்குவதற்கான மூலப்பொருட்களுக்கு GST கட்டப்படவில்லை. இதுல ராணா அவர்களும் மெய்யப்பன் அவர்களும் அவர்கள் மீது அவர்களை கைது செய்தார்கள். ஆனால் ராஜா அவர்கள் முன்ஜாமீன் எடுத்துவிட்டு வந்திருக்கிறார். கோர்ட்ல, நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் எடுத்து வந்திருக்கிறார். இதுல வந்து ஆட்சியில் உள்ளவர்கள் இதுல மிகப்பெரிய பங்கு இருக்கிறது. இது முதலமைச்சருடைய துறை. முதலமைச்சர் திரு ரங்கசாமி அவர்கள் இந்த துறையினுடைய அமைச்சர். அவர் இதுல இந்த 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 அவர் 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 அவருடைய முதலமைச்சருடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இது போன்ற தொழிற்சாலைகள் நடத்த முடியாது. அது மட்டும் இல்ல, புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள சட்டமன்றத்தினுடைய சபையினுடைய நாயகர் அவர் மீது, அவர் பேர் போது இந்த புகார் வருது. அதே போல அவருடைய தொகுதியில இடையார்பாளையத்திலையும் தவளகுப்பத்திலையும் அவருடைய தொகுதியிலேயே அந்த மருந்து கம்பெனி வச்சிருக்கிற குடவுன் இருக்கு. இதையெல்லாம் பார்க்கும் பொழுது அரசியல்வாதிகள், ஆளுங்கட்சியினுடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆசீர்வாதம், என்ஆர் கட்சியினுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் இந்த தொழிற்சாலையானது இவ்வளவு காலம் நடந்திருக்க முடியாது. மத்திய தர மருந்து கட்டுப்பாட்டு வாரியம் வந்து அவர்கள் அனுமதி இல்லாமல் இதை செய்திருக்கிறார்கள். மாநில மருந்து கட்டுப்பாட்டு வாரியம் எந்த நடவடிக்கை எடுக்கல. இதற்கு காரணம் GST கட்டல. பல ஆயிரம் கோடி ரூபாய் புதுச்சேரி மாநில அரசுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஆகவே இது சம்பந்தமாக துணைநிலை ஆளுநரை சந்தித்து புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நாங்கள் ஊழல் செய்ய மாட்டோம், எங்க கட்சி ஊழல் இல்லை, நாங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமா வந்து புடம்போட்ட தங்கம் என்று சொல்லுகின்ற பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் என்ஆர் கட்சியும் சம்பந்தப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக சிபிஐ விசாரணை வைக்க வேண்டும். சிபிசிஐடி அவருடைய வேலையை செய்கிறார்கள். ஆனால் சிபிசிஐடியுடைய பணி புதுச்சேரியோடு நின்றுவிடும். இந்த மருந்து விற்பனையானது பல மாநிலங்களை சேர்ந்திருக்கின்ற காரணத்தால் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, டெல்லி போன்ற மாநிலங்களில் இந்த மருந்துகள் விற்கப்பட்டிருப்பதால் இதை சிபிஐக்கு அனுப்ப வேண்டும் என்று துணைநிலை ஆளுநரிடம் நாங்கள் கோரிக்கை மனு கொடுத்திருக்கிறோம். அது மட்டும் இல்ல, புதுச்சேரியில இந்த போலி மருந்தானது விநியோகம் செய்யப்பட்டிருக்கிறது. எத்தனை மருந்து கம்பெனியில இந்த போலி மருந்து விற்கிறாங்க என்று தெரியல. அதாவது 1000க்கு மேற்பட்ட Sun Pharma company, Maclean company, மற்ற கம்பெனிகளுடைய பேர்ல போலியா இந்த மருந்துகள் தயாரிக்கப்பட்டு விற்கப்பட்டிருக்கின்றன. நீரிழிவு வியாதி, அது மட்டும் இல்லாம பிளட் ப்ரெஷரு, அதாவது இருதய நோய் உள்ளவங்க, நரம்பு தளர்ச்சி உள்ளவங்க, இவங்கெல்லாம் இந்த மருந்தை வாங்கி சாப்பிட்றாங்க. 1000 பிராண்ட்.
புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை மற்றும் புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை காது மூக்கு தொண்டை பிரிவு ஏற்பாட்டின் கீழ் ஆனந்தா இன் கன்வென்ஷன் சென்டரில் தூக்க அறுவை சிகிச்சை நேரடி அறுவை செயல்முறை வகுப்பு மற்றும் நடைமுறை அறுவை சிகிச்சை பயிற்சி டிசம்பர் 6 மற்றும் 7 ஆகிய தேதிகளில் நடைபெறுகிறது. இந்த கருத்தரங்கம் புதுச்சேரியில் முதல் முறையாக நடைபெறுவதுடன் மாநிலத்திலும் நாட்டில் உள்ள சிகிச்சையியல் நிபுணர்களுக்கு உறக்க குறைபாடு மற்றும் அதன் அறுவை சிகிச்சைகளில் புதிய முன்னேற்றங்களை அறிந்து தங்கள் திறனை மேம்படுத்துவதற்கான ஒரு முக்கிய தளமாக அமைகிறது. இந்த கருத்தரங்கில் டாக்டர் நோடல் யோலுகேஸ் சால்டனா மெக்சிகனை சேர்ந்த தலை மற்றும் கழுத்து அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் ஆனந்த், கோயம்புத்தூரை சேர்ந்த தலைமை காது மூக்கு தொண்டை அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் அந்தோணி இருதயராஜன், இயக்குனர் மெட்ராஸ் முன்னணி மருத்துவர்கள் மெடிக்கல் காலேஜ் போன்ற முன்னணி மருத்துவர்களால் விரிவுரைகளும் அறுவை செயல் முழக்கங்களும் பற்றி எடுத்துரைத்தனர். இந்த கருத்தரங்கிற்கு டாக்டர் சிர டிஎம்எஸ் மற்றும் doctor Ramesh, doctor Stalin Sivagurunathan, HOD department of ENT doctor Sivasankar, doctor Naveen மற்றும் புதுச்சேரி அரசு பொது மருத்துவமனை காது மூக்கு தொண்டை பிரிவு மருத்துவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். சட்ட மாமேதை அம்பேத்கரின் நினைவு நாளை ஒட்டி அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் ஆகியோர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் பாஜக, காங்கிரஸ், தவெக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினரும் சிலைக்கு மாலை அணிவித்தனர். புதுச்சேரி அரசின் செய்தி மற்றும் விளம்பரத்துறை சார்பில் சட்ட மாமேதை அம்பேத்கரின் நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட்டது. சட்டசபை எதிரே உள்ள அம்பேத்கரின் சிலைக்கு அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர், அமைச்சர்கள் நமச்சிவாயம் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆறுமுகம், சாய் சரவணகுமார், கல்யாண சுந்தரம், லட்சுமிகாந்தன், ரமேஷ் ஆகியோர் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தலைமையில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் காங்கிரஸ் கட்சி சார்பில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன் உள்ளிட்ட நிர்வாகிகள் அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் அமைச்சர் நமச்சிவாயம், சட்டமன்ற உறுப்பினர்கள் சாய் சரவணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து தவெக சார்பில் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ஆனந்த் தலைமையில் நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதிமுக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினர் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினர், அம்பேத்கர் அமைப்பினர் சிலைக்கு மாலை அணிவித்தனர்.
இதனிடையே தாழ்த்தப்பட்டோருக்கான சிறப்பு கூறு நிதியை முழுமையாக அரசு செலவு செய்யவில்லை என கண்டித்து தலித் பாதுகாப்பு இயக்கத்தை சேர்ந்த 50க்கும் மேற்பட்டோர் வாயில் கருப்பு மாஸ்க் அணிந்து கொண்டு அம்பேத்கரின் சிலைக்கு மாலை அணிவித்தனர். Institute of Chartered Tax Practitioners Chennai and Puducherry chapter மற்றும் புதுச்சேரி GST ப்ரொடக்ஷனர் அசோசியேஷன் தலைவர் டாக்டர் ராமஜெயம் மற்றும் டாக்ஸ் ப்ரொஃபஷனல் சொசைட்டி தலைவர் திரு செந்தில்குமார் ஆகியோர் இணைந்து இன்று GST பற்றிய விழிப்புணர்வு கருத்தரங்கு புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் GSTR 9 மற்றும் 9C பற்றி சென்னை ஆசிரியர் திரு சம்சுதீன் மற்றும் KS Bhaskar அவர்கள் மூலமாக வகுப்புகள் நடத்தப்பட்டது. மேற்படி வகுப்பிற்கு வரி பழகுனர்கள் திரளாக கலந்து கொண்டு பயனடைந்தனர். மேற்படி கருத்தரங்கு Institute of Chartered Tax Practitioners Chennai Puducherry chapter அவர்களால் நடத்தப்பட்டது. சென்னை சாப்டர் தலைவர் திரு குருசாமி அவர்கள் மற்றும் புதுச்சேரி ஒருங்கிணைப்பாளர் திரு CL Ravikumar தலைமையேற்று சிறப்பாக நடத்தியிருந்தார்கள். இந்தியாவின் சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 69ஆம் ஆண்டு நினைவு தினம் இன்று நாடு முழுவதும் அனுசரிக்கப்பட்டு வருகின்றது. புதுச்சேரி நமது மக்கள் கழகம் சார்பாகவும் புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்கம் சார்பாகவும் சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் 69ஆம் ஆண்டு நினைவு தினம் நமது மக்கள் கழக கட்சியின் தலைமை அலுவலகத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ள அன்னாரின் திருவுருவப் படத்திற்கு உருளையன்பேட்டை தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் நமது மக்கள் கழக தலைவருமான திரு ஜி நேரு என்ற குப்புசாமி MLA அவர்கள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். மேலும் புதுச்சேரி சட்டப்பேரவை எதிரில் உள்ள சட்ட மாமேதை அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்தார். நிகழ்வின் போது நமது மக்கள் கழக துணைத் தலைவர் திரு சீதாராமன், பொதுச் செயலாளர் திரு இ விநாயகம், துணை செயலாளர் ஆர் சுந்தர், பொருளாளர் திரு என் செல்வம் என்ற ராமச்சந்திரன், மேலும் மனிதநேய மக்கள் சேவை இயக்க இளைஞரணி தலைவர் திரு என் ரகு என்ற ரகோத்தமன், தொழிலதிபர் திரு என் ரஞ்சித்குமார் மற்றும் நமது மக்கள் கழக பிரமுகர்கள், புதுச்சேரி மனிதநேய மக்கள் சேவை இயக்க நிர்வாகிகளும் பிரமுகர்களும் மகளிர்களும் இளைஞர்களும் மாணவர்களும் என பெரும் திரளாக கலந்து கொண்டனர். அண்ணல் அம்பேத்கர் நினைவு தினத்தை ஒட்டி காங்கிரஸ் கட்சி சார்பாக சட்டசபைகளில் உள்ள திருவுருவ சிலைக்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. அண்ணல் அம்பேத்கர் நினைவு தினத்தை ஒட்டி சட்டசபை எதிரே உள்ள திருவுருவ சிலைக்கு காங்கிரஸ் கட்சி சார்பாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. இதில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன், முன்னாள் அமைச்சர் கந்தசாமி, முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன் மற்றும் மாநில நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு மரியாதை செய்தனர்.
மீண்டும் தலைப்பு செய்திகள். புதுச்சேரி சுற்றுச்சூழலுக்கு மாசு ஏற்படுத்தாத பாரம்பரிய உணவுகளை சமைக்கும் கருவி மாணவனின் கண்டுபிடிப்பை பாராட்டிய முதலமைச்சர் ரங்கசாமி. சட்ட மாமேதை அம்பேத்கரின் நினைவு நாளை ஒட்டி அரசு சார்பில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதல்வர் ஆகியோர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதேபோல் பாஜக, காங்கிரஸ், தவெக உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சியினரும் சிலைக்கு மாலை அணிவித்தனர். அண்ணல் அம்பேத்கர் நினைவு தினத்தை ஒட்டி காங்கிரஸ் கட்சி சார்பாக சட்டசபைகளில் உள்ள திருவுருவ சிலைக்கு முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. போலி மருந்து விவகாரத்தில் விசாரிக்கும் காவல்துறை அதிகாரிகளை மிரட்டும் பாஜகவினர் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி குற்றச்சாட்டு. செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.